ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Chik ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் 2x stronger மற்றும் shiny black. Chik strong and black shampoo கூந்தலுக்கான protein therapy.
Chengalpattu மாவட்டம் Guduvancheri யில் கார்த்திகா வேலு தம்பதியினர் மளிகை கடை ஒன்றை நடத்தி வருகின்றனர். அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் கடை நடத்தி வரும் இவர்கள் தற்போது தாம்பரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளனர். அதில் கடந்த 21ஆம் தேதியன்று மளிகை கடைக்கு ரெய்டு நடத்துவதாக கூறி காவல்துறையினர் பொருட்களை அலங்கோலப்படுத்தியது மட்டுமல்லாமல் சிப்ஸ், சிகரெட் போன்ற தின்பண்டங்களை அவர்கள் எடுத்துச் சென்றதாகவும், உரிய அனுமதியின்றி பெண்ணை முழு சோதனை செய்ததாகவும், இதை தட்டி கேட்ட தன் கணவனை அடித்து இழுத்து போலீஸ் ஜீப்பில் ஏற்றி சென்றதாகவும், இதை வீடியோவாக பதிவு செய்து காவல்துறை ஆணையத்தில் சமர்ப்பித்து புகார் ஒன்றை அளித்துள்ளார் அந்த பெண். மேலும் பெண்ணிடம் விசாரிப்பதற்காக ஒரு பெண் காவலர்கள் கூட உடன் வரவில்லை என்றும், அப்படி இருக்கையில் தன்னிடம் எந்தவித முன்னறிவிப்புமின்றி சோதனை நடத்தியதாகவும் அந்த பெண் கண்ணீர் மல்க பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார்.
அடிக்கிறாங்கப்பா. எப்பா காசை அது ஒரே ஒரு பீஸ் எங்க இருந்துச்சு தெரியாது. அது எங்க இருந்துனே தெரியல. சும்மா அடிக்கிறாங்க அதுக்கு. வரட்டு வரட்டு. எடுங்க. நான் சார் அடிக்காதீங்க, தயவு செய்து அடிக்காதீங்க. பேசுங்க, நீங்க அடிக்காதீங்க, கை வைக்காதீங்க. எதுக்கு அடிக்கிறீங்க? ஒரு பையனை காசு அவன் காசை கையில வச்சிருக்கான், அடிக்கிறீங்க. இந்த பாரு பேசுங்க, அடிக்கிறான் சார். சார் யோ அடிக்க அவ்வளவுதான். அடிக்கிறீங்க போட்டு போலீஸ் அராஜகம்.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Chik ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் 2x stronger மற்றும் shiny black. Chik strong and black shampoo கூந்தலுக்கான protein therapy.